நாம படிச்சு முடிச்சு இருபத்தஞ்சு வருஷமாகுது, நம்ம நட்பு தானே வெள்ளி விழா கொண்டாடுது. நாம படிச்சு முடிச்சு இருபத்தஞ்சு வருடமாகுது, நம்ம நட்பு தானே வெள்ளி விழா கொண்டாடுது. நாம ஒன்று சேர்ந்த இந்த நேரம் நினைச்சு பாருங்க, நாம பள்ளி மாணவர்களாகவே மாறிவிட்டோம் உண்மைதானுங்க. நாம ஒன்று சேர்ந்த இந்த நேரம் நினைச்சு பாருங்க, நம்ம பள்ளி மாணவர்களாகவே மாறிவிட்டோம் உண்மைதானுங்க. நமக்கு கிடைத்த ஆசிரியர்கள் எல்லாம் தெய்வம் தானுங்க, அதனால நாம எல்லோரும் நல்லா படிச்சோங்க. நமக்கு கிடைத்த ஆசிரியர்கள் எல்லாம் தெய்வம் தானுங்க, அதனால நாம எல்லோருமே நல்லா படிச்சோங்க. நாம படிக்கும் காலத்துல சைக்கிள் இருந்துச்சு, அதை ஓட்டும் போது எல்லோருக்கும் மனதில் மகிழ்ச்சி பொங்குச்சு.
நின்னுங்க, அப்புறம் எடுக்கல என்ன?
ஏய், நான் கோபால் பக்கத்துல தான் நிப்பேன். போது பார்க்கணும், போது பார்க்கணும்.
ஐயோ வாங்கடி, நில்லுங்கடி, டைம் ஆகுது, லேட் ஆகுது.
இது மறைக்குதே.
ஏய், மறைக்குதா?
செடி மறைக்குதா? ஐயோ பரவாயில்லைங்க, போடுங்க.
சரி ஓகே.
வீட்டுக்காரர் உள்ளதான் நிக்கிறாரு.
ஓகே.
இது
வரும் வரும்.
நண்பா. இல்லை நண்பா, அந்த பில் இப்போ தான் செட்டில் பண்ணிட்டு வந்தேன். நண்பர் தான்.
சந்திர, நீ என்ன உள்ள போயிட்டப்பா?
Okay okay.
சரி சரி.
எல்லாரும் ரீச் ஆயிட்டோம்.
யார் யார்?
குரூப்ல ஒரு நிமிஷம் எல்லாருமே
செந்தில் இங்கே.
இப்படி இப்படி வச்சிரியா கூட இந்த மாதிரி.
இல்லை, கரெக்டாக பத்து நிமிஷம் வந்துடும். வந்துடு, பத்து நிமிஷம் வந்துடும்.